வணக்கங்க. முக்கியமாக இந்த அன்பு பிரபஞ்சம் இருக்கு இல்லைங்களா, நம்மளை எப்பவுமே இப்படி தாங்கிட்டு தான் இருக்குங்க. நாம் தான் அதை உணர்வதில்லை. அந்த பிரபஞ்சம் நம்மளோட இருக்குது அப்படின்பதை நமக்கு எப்பெல்லாம் உணர்த்தும் தெரியுங்களாங்க? நமக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போகுங்க. ஒரு எரிச்சல் வரும், பயங்கரமான உடம்பு சரியில்லை, நம்ம இந்த நோயிலிருந்து வெளியில் வந்துருவோமா அப்படின்னு ஒரு மனநிலை இருக்கும். அல்லது பிறரால் வந்துட்டு நம்ம புறக்கணிக்கப்படுவது. நம்ம ஒருத்தர் மேலே ரொம்ப அன்பு வச்சுருப்போம், ஐயோ இவங்களுக்காக நம்ம எல்லாமே பண்ணணும்னு நினச்சிருப்போம். ஒன்று அவங்க நம்மளை விட்டு விலகி செல்ல நினைப்பது, அல்லது நமக்கு அவர்களால் மன உளைச்சல் வருவது. ஏதாவது ஒரு வகையில் நமக்கு ஒரு பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்கங்க அவங்க. அது ஒன்று. மற்றொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னாக்காங்க, இப்போ இந்த உடம்பு சரியில்லைனாலே நமக்கு நிறைய நெகட்டிவ் தான் வருங்க. கடன் பிரச்சனை அதே மாதிரிங்க. இந்த கடனெல்லாம் அடைச்சிட முடியுமா? இந்த மாதிரி கடன் அதிகமாயிட்டாலோ நோய் அதிகமாயிட்டாலோ நம்மளுடைய நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாக நம்மக்கிட்ட வேலை பண்ணுங்க. அப்போ தான் நம்மை சுற்றி சாதாரணமாக எது நடந்தாலும் நமக்கு அதில் ஒரு பயம், ஒரு வெறுப்பு அந்த மாதிரி இருக்குங்க. அப்புறம் ஃப்யூச்சரை பற்றின ஒரு பயம், அச்சோ நாளைக்கு என்ன நடக்குமோ, என்ன இதெல்லாம் நடக்குமா, எனக்கு இதெல்லாம் இதுவாயிடுமா, நம்மளை நாம்பளே குறைந்து மதிப்பீடு செஞ்சுக்கிறதுங்க. இந்த மாதிரி சமயங்களில் அற்புத பிரபஞ்சம் வந்துங்க நம்மளை அறியாமலேயே நமக்கு பல நல்லது நடத்தி கொடுத்துட்ருக்கோங்க. எப்படி தெரியுங்களாங்க? தேவதை எண்கள் அப்படின்று சொல்லக்கூடிய 10 10, 11 11, 33, 42 இந்த மாதிரி எண்கள் உங்களை அறியாமல் உங்கள் கண்ணுக்கு படுங்க. அல்லது உங்களுக்கு பிடித்த, நீங்கள் ரொம்ப நாள் போகணும்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கிற கோவிலிருந்து யாராவது ஒருத்தர் உங்களுக்கு ஒரு பிரசாதம் எடுத்துகிட்டு வந்து தருவார். அந்த கோவிலுக்கு போனால் இந்தாங்க பிரசாதம் அப்படின்னு. அல்லது உங்களுக்கு பிடித்த ஒரு சுவாமியோட சின்னது ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்கங்க. நிச்சயமாக உங்களுக்கு பிடித்த மாதிரி ஒரு பறவையோ ஒரு விலங்கோ நமக்கு பிடிச்சிருக்கு இல்லைங்களா, மரங்கள், அந்த மாதிரி ஏதாவது ஒன்று அடிக்கடி உங்களுக்கு வந்து காட்சி எடுத்துகிட்டு வந்து கண்ணில் தெரியுங்க. அது அந்த மாதிரி சமயங்கள்லங்க சாதாரணமாக நம்ம எண்ணங்கள் நினைக்கும் போதுமே இந்த நோய் போயிடுமா, இந்த கடன் தீர்ந்துடுமா, அப்படி அந்த எண்ணத்துக்கு மதிப்பு தயவு செய்து கொடுக்காதீங்கங்க. இந்த கடனெல்லாம் நான் விரைவில் அடைச்சிடுவேன், ஏன்னா அந்த அடைக்கிற சக்தி நிச்சயமாக அந்த பிரபஞ்சம் நமக்கு தருங்க. இந்த நோயெல்லாம் ஏதோ ஒரு திருஷ்டி தோஷத்தால் வந்திருக்கு, இதுலேருந்து நான் மீண்டு வெளியில் வருவேன், பழையபடி உற்சாகமாக என்னால் இருக்க முடியும், அதற்கு இந்த பிரபஞ்ச மகா சக்திக்கு நன்றி நன்றி நன்றி. சந்தோஷத்தோடு மனதார மகிழ்ச்சி சொல்லுங்கங்க. அந்த பிரபஞ்சம் நம்மளை அப்படியே ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்கோங்க. அதே மாதிரி அன்பாக இருங்கங்க. நம்மளால எவ்வளவு இருக்க முடியுமோ, நம்ம புறக்கணிச்சு விட்டுட்டு போறவங்களை பத்தி கேரே பண்ணாதீங்க. நம்மளை ஹர்ட் பண்றாங்களா இது அவங்கள பத்தின ஸ்டோரி நமக்கு தேவையில்லை. நமக்குன்னு உள்ளவங்க கிட்ட அன்பை கொடுக்கணுங்க. அப்படி அந்த அன்புல வந்து அவங்க அப்படியே நம்மக்கிட்ட ஒரு சரண்டர் ஆயிடணுங்க. அப்போது நமக்கும் ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். ஐயோ ஒரு நல்லது பண்ணோம், ஒரு சின்ன ஒரு உதவி பண்ணோம், அவங்க எவ்வளோ நல்லா சந்தோஷமாக அதனால் இருக்காங்களேன்னு அதை பார்க்கும்போது நினைக்கும் போது நமக்கும் ஒரு சந்தோஷம் இருக்குங்க. பிரபஞ்சத்திற்கு மனதார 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 நன்றி மகிழ்ச்சியாக சொல்லுங்கங்க. நிச்சயமாக ஒரு நோயாகட்டும் ஒரு கடனாகட்டும் நிரந்தரமாக உங்களோடு இருப்பது கிடையாதுங்க. அது ஒரு கர்ம வினை, அனுபவிக்கணும். ஆனால் அனுபவிக்கும் பொழுது பிரபஞ்ச மகாசக்தி நம்மளோடவே இருந்து நம்மளை வழி நடத்தி பத்திரமாக அழைச்சிட்டு போகுங்க. அப்போ அந்த பிரபஞ்ச மகாசக்திக்கு மனசார நன்றி சொல்லுங்க. இது எல்லாவற்றிலும் இந்த வட்டத்துக்குள்ளெல்லாம் இருந்து உடைத்தெறிந்து வெளியில வந்து பழைய மாதிரி நம்ம உற்சாகமாக நம்மளுடைய லைஃப்பை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். நிச்சயம் அதற்கு இந்த பிரபஞ்சம் நமக்கு வழி செஞ்சு தருங்க. குருவருள் திருவருள் சித்தர்கள் ஆசீர்வாதம் நம்மளோட இருக்கிறதால நமக்கு எப்பவுமே நல்லதே நடக்குங்க. Thank you.